அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை ஆளப்போவது யார் என்று முடிவு செய்ய நடக்கும் தேர்தல் இது. இப்போது மட்டுமல்லாமல் எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி செய்ய தகுதியான கட்சிகள் காங்கிரஸ், பாஜக மற்றும் மூன்றாவது அணி. இதை தவிர மற்ற கட்சிகள், அதாவது தேசிய கட்சிகள் தவிர்த்த மாநில கட்சிகள் காங்கிரஸ் பாஜக கூட்டணி இல்லாமல் தங்களுக்குள் ஒரு கூட்டணியை அமைத்து போட்டியிடுகின்றன. இவை அனைத்துமே தேர்தலுக்கு முன்பாக ஓட்டு போடுகிறவர்களுக்கு யார் நம்மை ஆட்சி செய்ய வேண்டும் என்று திட்டமாக முடிவு எடுக்க முடியும். இவர்களை தவிர்த்து சில கட்சிகள் இருக்கின்றன. சர்க்கஸ் கோமாளிகளுக்கு இணையாகவும் நோட்டாவிற்கு பினாமியாகவும் செயல்படுகின்றன. நோட்டா கூட நாடு முழுவதும் போட்டியிடும். ஆனால் இவர்கள் ஒரு மாநிலத்தில் ஒரு சில தொகுதிகளில் மட்டுமே போட்டியிடுவார்கள். இதில் தனித்து போட்டியிடுகிறோம் என்று மார்தட்டிக் கொள்வார்கள். தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி, Makkal Neeti Mayyam, சமத்துவ மக்கள் கட்சி போன்றவைதான் அந்த கட்சிகள். இவர்களை தவிர்த்து யாரும் சரியில்லை என்று தனித்து போட்டியிடுகிறார்கள். லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறார்கள் என்றால் நாடு முழுவதும் அல்லவா போட்டியிட வேண்டும். அவ்வாறு செய்யாமல் தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளில் இன்னும் சில கட்சிகள் வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியில் மட்டும் தனித்து போட்டியிடப் போகிறார்கள். இதனால் யாருக்கு என்ன லாபம்? ஒரு தொகுதியில் போட்டியிடும் சுயேட்சைகள் மூன்று இலக்க ஓட்டு வாங்குவார்கள். ஆனால் பல பிரபலங்கள் கட்சி தொடங்கி இருப்பதால் ஒவ்வொரு தொகுதிக்கும் சுமார் ஐந்தாயிரம் ஓட்டு பெறுவார்கள். இதன் காரணமாக தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்றாலும் இவர்கள் அனைவரும் சேர்ந்து பெரும் ஓட்டு வெற்றி தோல்வியை மாற்றிவிடும். இதனால் பெரும்பாலான மக்கள் யார் ஆட்சி வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் தோல்வியை தழுவி விடுவார்கள். ஜனநாயகத்தின் பெருமையே இதுதான். கட்சி தொடங்கியதும் அனைத்து வார்டுகளிலும் கமிட்டி அமைக்கும் வரை தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கலாம். அதன் பின்னர் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு குறிப்பிடத்தகுந்த அளவிலான தொகுதிகளில் வெற்றி பெற்ற பின்னர் சட்டசபை, லோக்சபா தேர்தல் என்று போட்டியிட்டால் நிச்சயம் இவர்கள் கொள்கைகளை அமல்படுத்த முடியும். அதை விடுத்து நேராக பிரதமர் பதவிக்குத்தான் போட்டி என்றால் இவர்கள் மக்களுக்கு நல்லது செய்ய போவதில்லை. எப்படி நோட்டாவுக்கு விழும் ஓட்டுக்கள் எந்த பயனும் அற்று போகிறதோ அதேபோல் இது போன்ற துக்கடா கட்சிகளுக்கு விழும் ஓட்டுகளும் நோட்டாவுக்கு சமமானவையே. எனவே உண்மையில் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் கட்சி நடத்தினால் Seeman, Kamal, Sarathkumar போன்றோர் உள்ளாட்சி தேர்தல்களிலிருந்து தங்கள் தேர்தல் அரசியலை துவங்கினால் நல்லது. அப்படி செய்தால் மக்கள் மத்தியில் அவர்கள் நம்பிக்கையை பெற முடியும். அதேபோல் இவர்களை நம்பி ஓட்டளிக்கும் மக்களின் ஓட்டுகளும் வீணாகாமல் இருக்கும். புரட்சி நாயகர்கள் சற்று சிந்தித்தால் நல்லது. நன்றி.